வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரியின் நிறைவு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வசந்த நவராத்திரியை ராம நவராத்திரின்னு சொல்லுவாங்க, சைத்திர நவராத்திரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வட இந்தியாவில் இந்த மாசத்தை அவங்க சித்திர மாதமாக கொண்டாடுறாங்க. அதனால சைத்திர நவராத்திரி அப்படிங்கிற பேரும் இருக்கு. ராமர் தான் முதல் முதல்ல தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு வாடக்கூடிய நிலையில குருகுலமார்கள்லாம் நிறைய குருமார்கள் அவருக்கு அம்பாள் உபாசனை சொல்லி கொடுத்து, நீ அம்பாளை உபாசனை பண்ணா ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து அதை பண்ணா நிச்சயமா தேவியின் கருணையினால உன்னுடைய மனைவி எங்க இருக்காங்கிற விவரங்கள் தெரிய வரும் அப்படின்னு சொன்னதுனால ராமர் தொடங்கி வச்சது தான் நவராத்திரி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எல்லாம் அழிச்சு நன்மையை நிலைநாட்டக்கூடிய நவராத்திரி பெருவிழாவை ஒன்பது நாட்கள் நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல எளிமையாக பூஜைகள் இருந்தாலும் இரண்டு நாட்கள் அதுல பயணம் இருந்தாலும் அம்பாளை நான் தினந்தோறும் உபாசனை பண்ணியிருக்கேன், எல்லாருக்காகவும் மனதார பிரார்த்தனை பண்ணியிருக்கேன்னு சொல்லி எனக்கு மனசுல ஒரு ஆத்ம திருப்தி உண்டாகுது. யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் மனசுல இருக்கோ எல்லாவற்றையும் அம்பாள் அனுகிரகத்தினால நிறைவேற பெற்று எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி நான் அன்னை லலிதாம்பிகையை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல லலிதாம்பிகை எழுந்தருளை செய்து, ஏன்னா இந்த வசந்த நவராத்திரிங்கிறதே லலிதாம்பிகைக்கு உகந்த நவராத்திரிங்கிறதுனால அம்பாளை எழுந்தருளை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ராஜராஜேஸ்வரியை எழுந்தருளை பண்ணி இன்னைக்கு மகாமேரு பூஜை நடக்க போகுது, பிள்ளையார் பூஜைக்கு அடுத்து. இதை தொடர்ந்து நீங்க ராமநவமி எப்படி நடந்ததுங்கிறதையும் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். வழக்கம் போல வசந்த நவராத்திரி நிறைவாக போகுதா அப்படின்னு ஒரு எண்ணம் மனசுல தோணத்தான் செஞ்சுது. ஏன்னா நவராத்திரி பண்டிகையெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எப்போதும் அம்பாளுடைய நினைப்பிலேயே இருக்கலாம். அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணுறது, என்ன மாதிரி பூ கட்டுறது, மாலை போடுறது அப்படின்னு காலையிலேருந்து அதே சிந்தனையில் இருக்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் நந்தியாவட்டை மலர்களும் சம்பங்கி மலர்கள் அதுதான் வீட்டில் பேலன்ஸ் இருந்தது. கோயம்பேடு போய் தனியாக இன்னைக்கு வாங்க முடியல. இன்னைக்கு என் கையில் இருக்கிற பூ எல்லா தெய்வங்களுக்கும் பத்திர மாதிரி இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டே இந்த பூ கட்டுறது மாலை கட்டுறதை தொடங்கினேன். அருமையாக ராம பரிவாரத்துக்கும் மாலைகள் கிடச்சி, லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரிக்கும் மாலைகள் கிடச்சிது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தெய்வ அனுகிரகத்தினால இன்னைக்கு நான் வெளியில் அலையாமல் வீட்டில் இருக்கிற பூக்களையே நான் மாலை கட்டி போடுற மாதிரி அம்பாள் அனுகிரகம் பண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு நான் இது வரைக்கும் பூஜை பண்ணது கிடையாது. நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் இன்னைக்கு ராஜராஜேஸ்வரிக்கு பூஜை நடந்ததும் லலிதாம்பிகைக்கே உகந்த நவராத்திரிங்கிறதுனால லலிதாம்பிகைக்கு சிறப்பு பூஜையாக இன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமாவளியும் நான் படித்தேன். இதெல்லாமே மனசுக்கு நெகிழ்வாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தது. இந்த பூஜையினால் பெண்களுக்கு ஆன்ம பலமும் தேக பலமும் நிறைய கிடைக்கணும். ஏன்னா பெண்கள் மனதளவில் தொய்வடைந்து போய் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மனசை தளர விடக்கூடிய நிலையில் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. மனதளவில் அவங்களுக்கு ஒரு நல்ல தைரியமும் தெம்பும் கொடுக்கணும் அம்பாள் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆண்கள் எத்தனையோ பேர் உபாசனை, அம்பாள் உபாசனை செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கெல்லாமும் தேவியினுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கல்யாண பிரார்த்தனை நிறைய பேர் வச்சுருக்காங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வீடு, மனை, வாகனம், ப்ரமோஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக காத்துட்ருக்காங்க. வயதானவர்கள் உடல் நலம் தேரணுமே, நிறைய உடல் உபாதைகள் ஏற்பட்டுட்டே இருக்கேன்னு மன சஞ்சலத்தில் இருக்காங்க. எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து எல்லாருக்கும் சுக பிராப்தி, துக்க நிவர்த்தி இதெல்லாம் அம்பாள் அனுகிரகம் பண்ணணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். விக்னம் இல்லாமல் நடத்தி கொடுத்த விக்னேஸ்வரருக்கும் என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். அம்பாளுடைய பெரும் கருணையினால, கடம்பவன வாசினியினுடைய பெரும் கடாட்சத்தினால வசந்த நவராத்திரியினுடைய பூஜைகள் இனிதே நிறைவுறுகிறது. அயோத்தியா பயணம் அருமையாக நிறைவு பண்ணிட்டு ராம்லல்லாவை தரிசனம் பண்ணிட்டு வந்து சக்கரவர்த்தி திருமகனை சிம்மாசனத்தில் வீட்டில் அமர வச்சு பூஜை பண்ணுறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. குட்டி ராமர் ராம்லல்லாவையும் நம்ம பார்க்குறோம். அவருக்கு இணையாக ஆஞ்சநேயரையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு ராம் பரிவாரத்துக்கு மிக இஷ்டமான பானகம் நீர்மோரை நான் இன்னைக்கு நைவேத்தியத்தில் வச்சுருக்கேன். வடுவூர் ராமர் ராம் பரிவார், அதாவது ராமர், சீதா, லக்ஷ்மணர், ஹனுமன் சமேதரா இன்னைக்கு காட்சி கொடுக்குறாங்க. வடுவூர் ராமருக்கு நம்ம இதுவரைக்கும் பிரத்யேகமாக நம்ம பூஜை நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் பண்ணது கிடையாது. நம்ம நவராத்திரியில் இவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. கல்பதேனு அப்படிங்கிற ஷோரூமில் அவங்க பிரியத்தோடு எனக்கு கொடுத்த செட்டு தான் இந்த ராம் பரிவார் செட். ரொம்ப அழகாக காப்பரில் பஞ்சலோக விக்கிரகம் மாதிரியான ஒரு ஃபினிஷில் ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருப்பாங்க. ராம் பரிவார் நான்கு பேருக்கும் அருமையான நந்தியாவட்டை மாலைகள். நான் ஏதோ கோத்தேன், நாலு பேருக்கும் பாந்தமாக பொருத்தமாக அமைஞ்சது எல்லாம் அவங்களுடைய அருட்கடாட்சம், என் மேலே வச்சிருக்கிற கருணைன்னு தான் சொல்லணும். துளசியால் அர்ச்சனை இன்னைக்கு சிறப்பாக பண்ணி ராமருக்குரிய அஷ்டோத்திரமும் படித்து சகசிரநாமத்தை காலம்பரியே ஒரு முறை படித்தாச்சு. மாலை வேளையில் பூஜை நடக்கும்போது அஷ்டோத்திரமும் படித்து இன்னைக்கு பூஜையை நிறைவு பண்ணியிருக்கேன். இந்த மிதக்கக்கூடிய கல் சேது சமுத்திர பாலம் அந்த பக்கம் நான் போயிருந்தப்ப எடுத்துகிட்டு வந்தது. ஒவ்வொரு வருஷமும் நான் ராமநவமியப்ப அந்த கல்லையும் வச்சு ஆராதனை பண்ணுறது. ஏன்னா சேது சமுத்திர பாலம் அமைய பெறலைன்னா எப்படி ராம் பரிவார் இலங்கைக்கு போய் சீதா பிராட்டியை அழைச்சிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசித்து பார்த்து தான் இந்த கல்லையும் நான் வணங்குறேன். ராம் பரிவாருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.